வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. அதாவது இப்போது நீங்கள் சிவன் பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சிட்ருக்கிறீங்க. சிவன் பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும், சிவனை வந்து வழிபடலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா, இப்போ ஒரு நான் 7 ரீசன்ஸ் சொல்ல போகிறேன், எதுக்காக நீங்கள் சிவனை வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 7 ரீசன்ஸ்க்காக நீங்கள் கண்டிப்பாக சிவன் பெருமானை வழிபடலாம். அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா லைஃப் பர்பஸ். இப்போ நம்ம மனிதர்களாக பிரிந்திருக்க ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு லைஃப் பர்பஸ், அந்த பிறவி எடுத்ததற்கான ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் பயணம் பண்ணாதான் இந்த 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 ஜென்மத்தை வந்துட்டு நம்மளுடைய எல்லா கர்மாவும் இதே இதே பிறவியிலேயே கழிச்சிட்டு நம்ம அடுத்த பிறவி எடுக்காமல் இருக்க முடியும். அப்படி இல்லை, நம்ம லைஃப் பர்பஸ் என்னன்னு தெரியாமல் அதுபடி நம்ம வாழ்க்கையில் பயணம் செய்யாமல் இருந்தோம்னா அப்போ அடுத்த பிறவி அடுத்த பிறவி நம்ம கண்டினியூ ஆகிட்டே இருப்போம். நம்மளுடைய ஆத்மா வந்துட்டு ஒரு முக்தி அடையாது. ஸோ அதனால் இப்போ நம்மளோட லைஃப் பர்பஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதுபடி நடந்து நம்ம இந்த பிறவியோட நம்மளோட பிறவி அறுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சிவபெருமானை வழிபடலாம். ஸோ எப்படி உங்களோட லைஃப் பர்பஸ் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒன்று வந்துட்டு உங்களுக்கு நம்பிக்கையான ஏதாவது ஒரு ஜோசியர் இருக்கார் அப்படின்னா அவங்க கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, பேர், பிறந்த இடம், நேரம் எல்லாம் வச்சுட்டு அவங்க கரெக்டாக உங்கள் லைஃப் பர்பஸ் என்னன்னு சொல்லிடுவாங்க உங்களோட ஜாதகத்தை பார்த்து. அப்படி இல்லைன்னா சிலருக்கு எப்படின்னா சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை இருக்கும். லைக் நான் டாக்டர் ஆகணும், நிறைய ஏழை மக்களுக்கு உதவி பண்ணணும், நான் நர்ஸ் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் பெரிய ஆக்டர் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன வயசுலேருந்தே ஒரு லட்சியம் இருக்கும். அது வந்து நம்ம எவ்வளோ பெரிய ஆள்னாலும் அந்த லட்சியம் அதை செய்கிற வரைக்கும் நம்மளுக்கு அது மறக்காது. அந்த அந்த லட்சியத்தை அடைகிற வரைக்கும் நம்மளுக்கு மறக்காது. ஸோ அது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு நம்மளுக்கு அந்த ஆசை இருக்கிறதுக்கு காரணம் அது நம்ம லைஃப் பர்பஸாகவும் இருக்கலாம். ஸோ எனக்கு என்னோட டேட் ஆஃப் பர்த் வச்சு பார்த்தோன்னா எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து ஆக்சுவலாக லைஃப் பர்பஸ் வந்துட்டு 9th house வச்சு தான் சொல்லுவாங்க. எனக்கு 9th house வந்துட்டு தனுசு ராசி வரும். ஸோ தனுசு ராசியோட அதிபதி வந்து குரு. ஸோ குருனா ஸோ நான் எல்லாருக்கும் நல்லது தான் செய்யணும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேருக்குனாலும் நான் நன்மை தான் செய்யணும், யாருக்குமே நான் வந்துட்டு தீமை செய்யக்கூடாது, துரோகம் செய்யக்கூடாது. சப்போஸ் நான் யாருக்காவது தீமை செய்கிறேன், யாரையாவது ஏமாத்துறேன் அப்படின்னா என்னுடைய கர்மா கழியாது. ஸோ என்னுடைய பிறவி வந்து அடுத்த பிறவிலையும் தொடரும், என்னுடைய சோல் அடுத்த பிறவியும் எடுக்கும்.
ஸோ அதனால லைஃப் பர்பஸ் என்னன்னு தெரியறதுக்கும் அந்த லைஃப் பர்பஸில் பயணிக்கிறதுக்கும் வந்துட்டு கண்டிப்பாக சிவபெருமான் நம்மளுக்கு உதவுவார். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் சிவபெருமான் வழிபடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு என்னென்னா பர்சனல் க்ரோத், வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் அடையணும்னா நான் ஒரு 2020லேருந்து தான் சிவபெருமானை நல்லா வழிபட ஆரம்பித்தேன். ஸோ பார்த்திங்கன்னா 2021 எனக்கு மேரேஜ் ஆச்சு, எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிது. 2022 எனக்கு ஃபஸ்ட்டு பேபி பிறந்துச்சு. 2023 செகண்ட் பேபி பிறந்துச்சு. 2024 ஒரு ஃப்ரீடம், யாருமே டிபெண்ட் பண்ணி இல்லாமல் ஒரு ஃப்ரீடமான ஒரு என் மேலே ஒரு நம்பிக்கை, அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடமாக தன்னிச்சையாக முடிவு எடுக்கிறது, தன்னிச்சையாக செயல்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது அந்த மாதிரி. அப்புறம் இந்த யூடியூப் சேனல், இதுவும் என்னோட ஒரு லைஃப் பர்பஸ் மாதிரி தான். இதில் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணுறதும் என்னோடய லைஃப் பர்பஸ் தான். இதனால யாராவது ஒருத்தர் பெனிஃபிட் ஆகுறாங்கன்னாலும் அது எனக்கு வந்துட்டு ஒரு குட் கர்மால ஆட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் இப்போ பர்சனல் க்ரோத் வேணும்னா படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறணும், திருமணம் செய்யணும், குழந்தைங்கள் பெற்றுக்கணும், வீடு வாங்கணும், காரு வாங்கணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு படிப்படியாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் காணணும் அப்படின்னா நீங்கள் சிவபெருமானை வழிபடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுடைய உள்ளுணர்வு வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு யாரோட அட்வைஸுமே தேவையில்லை. இப்போ ஏதோ ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்கீங்கன்னா உங்கள் உள்ளுணர்வு வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக சொல்லும், இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்ட்டு. ஸோ நீங்கள் அந்த உங்கள் உள்ளுணர்வை நீங்கள் வந்துட்டு கேட்டு நடந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல இருக்கீங்க, அந்த இடம் ஒரு தப்பான இடம், அங்கே ஒரு தப்பான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா உங்களோட உடம்பு வந்துட்டு உங்கள் உடம்பே ஒரு இன்ட்யூஷன் மாதிரி ஒரு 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 பதட்டம் ஆரம்பிக்கும். இந்த இடம் சரியில்லை, இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உடம்பே ஒரு இன்ட்யூட்டிவ் பாடி அந்த மாதிரி ஆயிடும். உங்கள் உடம்புக்கே தெரியும் அந்த இடத்துல ஏதோ ஒரு நடக்குது, அது நம்மளுக்கு சரியான இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உடம்பே சொல்லும். அது அப்நார்மல் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி உங்களோட உள்ளுணர்வை வந்துட்டு பலப்படுத்துறதுக்கு நீங்கள் சிவபெருமானை கும்பிடலாம். ஸோ நீங்கள் சிவபெருமான் கும்பிட கும்பிட உங்களுக்கு வந்துட்டு எல்லாருமே அப்படியே ஸ்கேன் பண்ண மாதிரி தெரியும். யார்கிட்டயா நீங்கள் ஒரு 2 செகண்ட் பேசுகிறீங்க, 2 நிமிஷம் பேசுகிறீங்கனாலே அவங்க என்ன மோட்டிவ்ல உங்கள்கிட்ட பேசுகிறாங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ அந்தளவுக்கு உங்களோட இன்ட்யூஷன் வந்து பலமாகும். ஸோ உங்களோட உள்ளுணர்வு பலமாக்கிறதுக்கு நீங்கள் சிவபெருமானை வழிபடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு ப்ரொடெக்ஷன், ஒரு பாதுகாப்பு. உங்களுக்கே தெரியாமல் ஹிடன் எனிமீஸ் இருக்காங்க, பகைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேரோட ஜெலசி உங்களை சுற்றி இருக்குது, பொறாமைப்படுறாங்க உங்களை பார்த்து, உங்களை பார்த்து திருஷ்டி வைக்கிறாங்க, இல்லை உங்களுக்கு எதிராக ஏதாவது ஸ்பிரிச்சுவல் அட்டாக் அந்த மாதிரி இந்த பில்லி சூனியன் ஏவல் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாங்க, உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு அகேன்ஸ்டாக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, யார் என்ன மாதிரி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு அனுப்புனாலும் அது எதுவுமே உங்களை டச் பண்ணாத அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் ப்ரொடெக்ஷன் வேணும்னா நீங்கள் சிவபெருமானை வழிபடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்துட்டு ஆசைகள் நிறைவேறுறதுக்கு, நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கிறதுக்கு, ஒன் பை ஒன்னாக நடக்கிறதுக்கு நீங்கள் வந்துட்டு சிவபெருமானை வழிபடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி நான் என்னோடய வாழ்க்கையிலுமே நான் ஒரு நல்ல நல்ல கணவர் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பினேன். அந்த மாதிரி நல்ல கணவர் கிடைச்சாரு. ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதுவும் அமைஞ்சது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஆசைப்படுறது எல்லாமே படிப்படியாக நிறைவேறத்துக்கு கண்டிப்பாக சிவபெருமான் உதவி பண்ணுவார். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவும் நீங்கள் சிவபெருமானை வழிபடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ நம்ம குடும்பத்துக்கு வந்துட்டு தெய்வம் யார் அப்படின்னா நம்மளோட மூதாதையர்கள் தான் நம்மளுக்கு தெய்வம். ஸோ நம்மளோட மூதாதையர்களோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நம்ம நினைக்கிறதெல்லாம் சாதிக்க முடியும். ஸோ நம்மளோட ஆன்செஸ்டர்ஸ், நம்மளோட மூதாதையர்களோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கும் மெயினாக நீங்கள் சிவபெருமானை வழிபடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் லாஸ்ட் என்னென்னா நல்ல வெற்றி, எடுக்கிற செயலெல்லாம் வெற்றி, லக்கு, அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு, வெல்த், மணி, நான் மணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொடுப்பாரு. நீங்கள் எதுக்காகவும் 4 பேர்கிட்ட போய் கையேந்தாமல் உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கே கிடைக்கிற மாதிரி செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கிறதுக்கு தேவையான மணி கொடுப்பாரு. ஸோ லக்கு அப்படின்னா இப்போ ஒரு ஜாப் இன்டர்வியூக்கு நீங்கள் போகிறீங்க, அதில் உங்களுக்கு ஈக்குவலாக டேலண்டடான ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அதில் உங்களுக்கு அந்த ஜாப் கிடைக்கும். ஸோ நீங்கள் சிவபெருமான் வழிபட்டா, ஸோ அதுதான் லக்குன்னு சொல்கிறது. ஸோ நல்ல லக்கு, நல்ல ஒரு வெற்றி, அப்புறம் நல்ல ஒரு வெல்த், இதெல்லாம் கூட கிடைக்கிறதுக்கு நீங்கள் சிவபெருமானை வழிபடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த 7 ரீசன்ஸ்க்காக நீங்கள் சிவபெருமானை வழிபடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.